50 லட்சத்தில் மக்களுக்கு இலவசமாக விளையாட்டு மைதானம். தூத்துக்குடி கலெக்டர் அலுவலகம் அருகில் உள்ள ரவுண்டானாவில் தனியார் பங்களிப்புடன் ஹைமாக்ஸ் லைட் அமைக்கப்பட்டுள்ளது. 16 மின் விளக்குகள் அதில் பொருத்தப்பட்டுள்ளது. பணி முடிவடைந்து இன்று மக்களின் பயன்பாட்டிற்கு ஹைமாக்ஸ் லைட் வந்துள்ளது. அந்த பணிகளை மேயர் ஜெகன், ஆணையர் மதுபாலன் ஆகியோர் ஆரம்பித்து வைத்து பார்வையிட்டனர். அதன் பின்பு வஉசி கல்லூரி முன்பு 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. பணிகள் முடிவடைந்து திறப்பு விழாவிற்கு காத்திருக்கும் ஆடுகளத்தை மாநகராட்சி மேயர் ஜெகன் நேரில் சென்று பார்வையிட்டார். பணக்காரர்கள் மட்டும், வசதி படைத்தவர்கள் மட்டும் விளையாடக்கூடிய விளையாட்டு மைதானம் அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மைதானம் முழுக்க முழுக்க இலவசமாக மாநகர மக்களுக்காக மாநகராட்சி மேயர் ஜெகன் அமைத்துள்ளார். இது ஆண்களும் பெண்களும் விளையாடும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் நேரம் ஒதுக்கப்பட்டு அந்தந்த நேரத்தில் ஆண்களும் பெண்களும் இந்த மைதானத்தில் விளையாடலாம். பல்வேறு வசதிகளுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஆடுகளம் இன்னும் சில தினங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விளையாடுவதற்கு பயன்படுத்தலாம். பல்வேறு வகையான விளையாட்டுகள் இந்த ஆடுகளம் மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடுகளம் அமைத்த மாநகராட்சி நிர்வாகத்தை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். பணக்காரர்கள் மட்டும் விளையாடக்கூடிய விளையாட்டை இலவசமாக அனைத்து வசதிகளுடன் கூடிய வகையில் அமைத்துள்ளது மக்கள் மத்தியில் இதுவரை செய்யாத சாதனைகளாக மேயர் ஜெகன் செய்துள்ளார் என்று பாராட்டி வருகின்றனர். இந்த ஆடுகளம் தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேற்பார்வையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது பயன்பாட்டிற்கு வந்தவுடன் மாநகராட்சி மேயர் ஜெகன் 3 ஆண்டு சாதனையை 30 ஆண்டுகள் பேசும் அளவிற்கு ஆடுகளம் அமைக்கப்பட்டுள்ளது. ஏழைகள் இந்த விளையாட்டை நாம் விளையாட முடியுமா என்று நினைத்த விளையாட்டு மைதானத்தை இலவசமாக அதிநவீன மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு இரவை பகலாக்கும் வகையில் விளையாட்டு மைதானம் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விளையாட்டு மைதானத்தில் விளையாட பொதுமக்கள் தயாராகி வருகின்றனர். சில நாட்களில் நீங்களும் விளையாடலாம். அந்த மைதானம் உங்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ள ஆடுகள மைதானம். அழைக்கிறது மாநகராட்சி நிர்வாகம்.